ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சிவகலை. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா, இது வந்துட்டு எங்கள் ஊருக்கான போகிறதுக்கான வழிங்க. இது எந்த ஊர் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறத நானும் தெரிஞ்சுக்கிறேன். இயற்கை வந்துட்டு நம்மளுக்கு நிறைய கொடுத்துருக்கு. இயற்கை வந்து நம்மளோட வரப்பிரசாதங்க. ஆனால் நாம் அந்த இயற்கையை அழிச்சிட்டு பொழுதனைக்கும் டென்ஷனை தலையில் ஏற்றிக்கிட்டு பணம் பணம், அது வேணும் இது வேணும், அப்படி சம்பாதிக்கணும் இப்படி சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு செயற்கையான வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அந்த வாழ்க்கை நம்மளோட லைஃப்பை அழிச்சிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத யாருமே தெரிஞ்சுக்கலை. நீங்களே பாருங்களேன், அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் வந்து இந்த இயற்கையில் கிடைக்கிற பொருட்களை மட்டுமே சாப்பிட்டுக்கிட்டு இந்த இயற்கையோடு இணைந்து வாழ்ந்தாங்க. அவங்கெல்லாம் 100 வருஷம் எந்த ஒரு நோயுமே இல்லாமல் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு சந்தோஷமாக செத்தாங்க. ஆனால் நம்மளோட லைஃபு எங்கே போயிட்டுருக்கு அப்படிங்கிறதே நமக்கு தெரியாத ஒன்றா இருக்குது. அந்த இயற்கையோடு சேர்ந்து அந்த இயற்கையில் கிடைக்கிற சாப்பாடுகளை சாப்பிட்றதுக்கு நம்மளும் வந்துட்டு கொஞ்ச நாள் முயற்சி பண்ணணுங்க. நம்ம அதை வெறுக்க வெறுக்க, அதாவது அந்த இயற்கையை வெறுக்க வெறுக்க அதுவும் என்ன பண்ணுதுன்னா நம்ம மேலே அதிகமாக கோவப்படுது போல். பாருங்களேன், அந்த மழை, வெள்ளம், மண் சரிவு, இந்த இயற்கையோட சீற்றத்தினால நிறையா நம்ம மக்கள் வந்து பறி கொடுத்துட்ருக்கோம். உண்மை தானே? நாம் அதை விரும்பாதப்ப அது இப்போ நம்மளை விரும்ப மாட்டேங்குது. கடவுள் நமக்காக அந்த இயற்கையை படைச்சிருக்கார். இயற்கைக்காக நம்மளையும் படைச்சிருக்கார். நம்ம அதோடு இணைந்து வாழ்கிற அந்த வாழ்க்கையில் தான் நம்மளோட ஆரோக்கியமும் அடங்கியிருக்கு. உண்மை தானே? எனக்கு வந்துட்டு இந்த இடத்த ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னு வச்சுங்களேன், நாங்கள் மன்னார்குடியில் படிக்கிறப்ப போகிற காலையிலையும் ஈவினிங்கும் பஸ்ஸில் தான் வரணும். இந்த ரெண்டு பக்கமும் அந்த ஆரஞ்சு கலரில் ஒரு பூ பூக்கும் தெரியுமா மரத்தில், நெருக்க இந்த ரெண்டு பக்கமும் அந்த மரம் இருக்கும். இந்த சைடில் உள்ள மரமும் இந்த சைடில் உள்ள மரமும் என்ன பண்ணும், இந்த பாருங்கள், இதேமாரி கூடாரம் மாதிரி இருக்கும். அந்த மரம் ஃபுல்லாக அந்த ஆரஞ்சு கலர் பூ இருக்கும். அப்போ வந்துட்டு அது என்ன செய்யும்னா ஒரு மலரால் பந்தல் போட்டது மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். அந்த பந்தலுக்குள்ளே எங்களோட பேருந்து வந்து உள்ளுக்குள்ளே போகிறது மாதிரி செமையாக இருக்குங்க. அப்போ வந்து அந்த 90s பாட்டுக்கும் இந்த இயற்கைக்கும் அது எங்கேயோ நம்மளை கொண்டுட்டு போகும். அந்த பஸ்ஸில் போகிறதான அந்த பயணமும் நம்மளுக்கு தெரியாது. ரெண்டாவது நம்மளுக்கு அன்னைக்கு நாள் ஃபுல்லாக அவ்வளோ ஒரு டென்ஷன் இருந்தாலும் சரி, அவ்வளோ ஒரு கவலைகள் இருந்தாலும் சரி, அந்த 90s kids பாட்டுக்கும் அந்த இயற்கையான அந்த மலர் கண்காட்சிக்கும் செம்மையாக இருக்குங்க. அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். நான் இன்றைக்கி அந்த 90ஸ்க்கே போயிட்டு வந்தது மாதிரி ஒரு ஃபீலிங் எனக்கு. அதை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே என்னோடய பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். என்னோடய வீடியோவை கொஞ்சம் அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். என் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட நான் அதுதான் கேட்டுக்கிறேன். மேக்ஸிமம் என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாம் மற்ற எல்லாருக்கும் பரவட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நன்றி.